மக்களவைத் தேர்தலில் வாக்காளர்களுக்கு பாஜக பணம் கொடுத்ததை நிரூபித்தால் புதுச்சேரி வேட்பாளர் நமச்சிவாயம் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய தயாரா என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் சவால் விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
வாக்குக்கு பணம் புகாரை அதிமுக நிரூபிக்க வேண்டும். புதுவை அமைச்சர் ஆர். நமச்சிவாயம். இது புகார் நாங்கள் ஆதாரத்தோடமே தெரிவித்துக்கிறோம். பிஜேபி வாக்குக்கு பணம் கொடுக்கல என்பது இந்த 2024ஆம் ஆண்டினுடைய மிகப்பெரிய ஜோக்கு. எந்த ஒரு பாமர மக்களை போய் கேட்டாலும் பிஜேபி சார்பில் ஒரு ஓட்டுக்கு 500 ரூபா கொடுத்தது தெள்ள தெளிவாக சொல்லுவாங்க. தேர்தல் துறையும் ஒரு 4-5 வழக்குகள் பிஜேபியுடைய ஃபாலோவர்ஸு ஓட்டுக்கு காசு கொடுத்ததா வழக்கு பதிவு செஞ்சுக்கிறாங்க. அப்படி இன்னும் நம்மளுடைய உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் நாங்கள் ஓட்டுக்கு காசு கொடுத்தது அதிமுக ஆதாரத்துடன் நிரூபிக்க முடியுமான்னு கேட்டுக்கிறார். அப்படி ஆதாரத்துடன் நாங்கள் நிரூபித்தால் அவர் தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய தயாரா? ஆதாரபூர்வமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபியின் சார்பில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்ததை நிரூபித்தால் அவர் தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய தயாரா?